நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், தமிழ் தேசிய தலைவர் தலைவர் பிரபாகரன் அவர்களை வந்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சந்தித்ததே வந்து பொய், அத்தனையும் டூப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு இயக்குனர் சொல்லிட்டு இருக்காரு. அது உண்மையா பொய்யா அப்படின்றது வர வரதான் நமக்கு தெரியும். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், தலைவர் பிரபாகரனை வந்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்து சீமான் அவர்கள் சந்திச்ச மாதிரி ஒரு போட்டோ வந்து எடிட் பண்ணி கொடுத்ததே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் சொல்லியிருக்காரு ராஜ்குமார் அவர்கள். அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு காலகட்டத்தில் வந்து தமிழன் தொலைக்காட்சியில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது, அதாவது எடிட்டர் அந்த போல் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது, டிசைனராக வேலை செய்யும்போது தலைவர் பிரபாகரன் அவர்களோடு தலைவர் சீமான் அவர்களும் ஒன்றா இருக்கிற மாதிரி போட்டோ நான் வந்து சீமான் அவர்களுக்கு கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்காக இவரு ரெடி பண்ணி கொடுத்ததா சொல்றாரு. சரி, ஓகே, அப்படியே ரெடி பண்ணி கொடுத்ததா கூட இருக்கட்டும். என்னன்னா, ஒருத்தருக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு போட்டோ கொடுப்பாங்க. ஆனா தலைவர் பிரபாகரன் அவர்களோடு சீமான் அவர்கள் ஒன்றாக இருக்கிற மாதிரி, கை நீட்டி பேசுற மாதிரி, பாக்கெட்ல கை வச்சுட்டு இருக்க மாதிரி போல ஒரு ஏழு எட்டு புகைப்படங்கள் வந்து சோசியல் மீடியாவில் இருக்குது. அப்படின்னு சொன்னா இந்த இத்தனை புகைப்படமும் வந்து ராஜ்குமார் அவர்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருந்தா ஒரு போட்டோ கொடுத்துருப்பாங்க, இத்தனை போட்டோ கொடுத்துருப்பாங்களா அப்படின்ற சந்தேகம் நமக்கு எழுது, உங்களுக்கும் எழுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. சரி, ஓகே, ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு காலகட்டத்தில் வந்து இது போல ஒரு போட்டோ வந்து டிசைன் பண்ணி கொடுத்ததா ராஜ்குமார் அவர்கள், அதாவது வெங்காயம் பட இயக்குனர் ராஜ்குமார் அவர்கள் இப்போ சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அப்ப இத்தனை வருஷம் என்ன செஞ்சிருந்தாரு? படுத்து தூங்கியிருப்பாரோ, இல்லை கோமாவில் இருந்திருப்பாரா? அதுதான் நமக்கு தெரியல. ஒருவேளை கோமாவில் இருந்திருப்பாரா இத்தனை வருஷமா, இல்லை திடீர்னு இப்போ சொல்றதுக்கு காரணம் என்ன? அதுதான் நம்ம யோசிச்சா, இப்போ பெரியாரை பத்தி சீமான் அவர்கள் வந்து எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. பெரியார் இதை சொன்னாரு, அதை சொன்னாரு, அதெல்லாம் நம்ம வந்து நம்ம வீடியோவில் சொன்னால் ரொம்ப கேவலமாக இருக்கும். ஏன்னா நம்ம வீடியோ வந்து பெரியவங்க, சின்னவங்க, குழந்தைங்க எல்லாரும் மகளிர் எல்லாம் பார்க்குறாங்க இல்லையா? அதனால் நம்ம அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச உறவு முறைகளெல்லாம் கூட நம்ம வீடியோவை பார்க்குறாங்க. ஸோ அதை வந்து நம்ம இப்போ சொல்லக்கூடாது. ஆனால் அவர் பெரியார் சொன்னதாக சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்க. அதுக்கு ஆதாரங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும், அப்புறம் மாரிதாஸ் அவர்கள், அது போன்ற பல பேர் வந்து வெளியிட்டுன்னு இருக்காங்க. அதாவது பெரியார் வந்து இந்த மாதிரியான வார்த்தைகள், இந்த மாதிரி தவறான விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்காரு, தமிழை பற்றி தவறாக பேசியிருக்காரு, தமிழ் மொழியை பற்றியும் இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஆதாரங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம போக தேவையில்லை. அதெல்லாம் நடந்துன்னு இருக்கிற கால போது திடீர்னு வந்து இப்படி ஒரு விஷயம் வருது அப்படின்னு சொன்னால் நீங்களே யோசிச்சு பாருங்க, எதற்காக இப்படி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ நாள் வராத விஷயம் திடீர்னு இப்போ வந்திருக்கு. அப்போ ஒரு ராஜ்குமார் அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் இவ்வளோ நாள் சொல்லணும்னு தான் நினச்சேன், ஆனால் சொல்லலை. ஏன்னா தமிழ் த தமிழின தலைவரை பேரை சொல்லி இவ்வளோ பேரை ஒருங்கிணைச்சுன்னு இருக்கிறதுனால, ஸோ அதனால் ஒரு விஷயம் அது பொய்யாவே இருந்தாலும் நம்ம செஞ்சது மூலயமா நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒதுங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது உண்மையாகவே இருக்கட்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சின்றது வந்து தமிழக அரசியலை வந்து தவிர்க்க முடியாத மிகப்பெரிய சக்தியாக வளர்ந்துருக்குன்றது எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். ஏன்னா முப்பத்தைந்து லட்சத்திற்கும் மேலான ஓட்டுகள் இருக்குது. நிறைய இளைஞர்கள், பெண்கள், நிறைய பேரோட ஓட்டு வந்து நாம் தமிழர் சீமானுக்கு இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால் எலெக்ஷன் கிட்ட வந்து அவரோட விவசாய சின்னத்தை கூட வந்து இது பண்ண முடியல. திடீர்னு சின்னம் மாறுது. அந்த சின்னத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அது அவ்வளோ ஸ்பீடாக கொண்டு போய் சேர்க்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவர் அந்த மைக்கு சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து எலெக்ஷன் நின்று இவ்வளோ ஓட்டுகள் வாங்குறாரு அப்படின்னா பெரிய விஷயம். அப்போ தமிழக அரசியலில் வந்து ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒவ்வொரு பேட்டி கொடுத்தாலுமே எல்லாரும் பார்க்குறாங்க. இளைஞர்கள்ல இருந்து மக்கள் அத்தனை பேரும், தமிழர்கள் அத்தனை பேரும் பார்க்குறாங்க. ஸோ அவருக்கு அவர் மேலே ஒரு விஷயத்த செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், அது இல்லாமல் நாம் தமிழரில் வந்து நிறைய வந்து சோசியல் மீடியாவில் இப்போ ஓரளவுக்கு ஆக்டிவாக இருக்காங்க. அது பிஜேபி வந்து சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்குன்னா அடுத்தபடியாக வந்து நாம் தமிழரில் வந்து ஆக்டிவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து நாம் தமிழரில் இருக்கிறாங்க. அதனால தான் வந்து இவ்வளோ நாள் சொல்லாத விஷயத்தை இப்போ சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பெரியாரை பற்றி தவறாக பேசின உடனே நாம் தமிழர் சீமான் மீது அறுபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து tamilnadu முழுவதும் பதிவுப்படுது. அதையும் வந்து அவர் சட்ட ரீதியாக எதிர்கொள்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை, ஏன்னா அவரோட வீக்னஸ் பாயிண்ட்னா அவர் பெரிய பொருளாதாரம் அதுன்றதெல்லாம் அப்புறம், அவரை சுற்றி இருக்கிறது வந்து அவரோட தொண்டர்கள் தான். அவரோட படை பலமே வந்து அவரோட தொண்டர்கள். அப்போ அதை எப்படி உடைக்கிறது? அப்போ அவங்கெல்லாம் அந்த படை பலமே வந்து எப்படி அவரை சுற்றி இருக்குது? காரணம் என்னன்னா, தலைவர் பிரபாகரன் தமிழ் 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 அப்படின்ற ஒரே ஒரு இதுதான். தலைவர் பிரபாகரன் மேலே இருக்கிற ஒரு அன்பு, அந்த ஒரு ஈர்ப்பால தான் வந்து நாம் தமிழர் இளைஞர்கள் வந்து சீமான் அவர்களை சுற்றி இருக்கிறாங்க. ஸோ அதை ஒடிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு புது ரூட்டு கண்டுபிடிச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தான் நாம தோணுது. அப்படியே இருந்தாலும் வந்து அவரை விட்டு வந்து வெளியே கண்டிப்பாக போக வாய்ப்பு இல்லை, யாருமே வெளியே போக மாட்டாங்க. ஸோ என்னன்னா, இவ்வளோ நாள் சொல்லாதவர்கள் இப்போ சொல்ல காரணம் என்ன? அப்படியே இது தலைவர் பிரபாகரனை சந்திக்கும் போது போர் நடந்திருந்தது. அந்த போருன்னும் போது ஒரு பன்னிக்கறி ஆமைக்கறி எல்லாம் வந்து செய்யறதுக்கு டைம் இருக்குமா, நான் போயிட்டு கன்று எடுத்து சுட்டேன் இப்படின்றதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப இதாக இருக்குது, அபத்தமாக இருக்குது. இன்னைக்கு பெரியாரை பற்றி தவறாக பேசுகிறாரு, பிரபாகரன் அவரை பற்றி தவறாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் சொல்லிட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னா, ஒரு தலைவர் வந்து ஒரு போர் நடக்கும்போது இந்த போரை பற்றி தான் அவர் பார்த்துட்டு இருப்பாரு, என்ன நடக்குதுன்னு. ஏன்னா அங்கே பல உயிர்கள் போயின்னு இருக்கு, அந்த இடத்துல கை காலு கண்ணு மாய் பல உயிர் போயின்னு இருக்குது. அந்த இடத்துல வந்து ஒரு டைரக்டர் வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் வந்துட்டாருன்னு சொல்லி அவருக்காக வந்து பன்னி சுடுறதும் இல்லை போயிட்டு ஆமைக்கறி சுடுறதும் அதை வந்து வறுத்துன்னு இருக்கிறதும் தம்பி வந்துட்டாருன்னு சொல்லி செஞ்சுனா இருக்குவார். அப்படியெல்லாம் செய்ய வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவராக வந்து கட்டுக்கதை, இந்த நான் கொடுத்த அந்த போட்டோவை வச்சு இவர் இல்லாத கதையெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு விதமான கதையை சொல்லிட்டே இருக்காரு. இந்த கதையை கேட்டு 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 பசங்களும் ஒன்று சேர்றாங்க. அதுதான் அது வந்து மக்களுக்கு போய் சேரணும், இதை செஞ்சு கொடுத்ததே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு போய் சேரணும் அப்படின்றதுக்காக இப்போ சொல்கிறேன். அப்போ இவ்வளோ நாள் என்னையா பண்ணியிருந்த நீ? ஏன்னா இது நமக்கு கேட்க தோணுது, அதே மாதிரி தான் உங்களுக்கும் கேட்க தோணுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நாள் என்னதான் பண்ணியிருந்தாரு, இவ்வளோ நாள் இவ்வளோ மக்களை ஒருங்கிணைச்சு இவ்வளோ பேர்கிட்ட போய் கொண்டு போய் சேர்த்து வெளிநாடு வாழக்கூடிய தமிழர்கள் இருந்து உள்நாட்டில் வாழக்கூடிய தமிழ் எல்லா தமிழர்களுக்கும் நாம் தமிழர் கட்சி தலைவர் யாருன்னா சீமான் அப்படின்ற அளவுக்கு எல்லாருக்கும் போயிட்டு அவர் யாரை தலைவராக கொண்டு செயல்படுறாரு அப்படின்னா தலைவர் பிரபாகரன் அவர்களோட பேரை சொல்லி தான் தலைவராக செயல்பட்டுங்கிறாருன்னு எல்லாருக்கும் தெரியுது. இப்போ போய் சொல்லி என்ன பிரயோஜனம்? அப்போ நீ சோசியல் மீடியா இந்த செய்தியில் சொல்கிறதுக்கு பதிலாக நேராகவே போய் சொல்லியிருக்கலாமே. த சீமான் அவர்கள்கிட்ட அவர் மேலே கோபம் இருக்குது ஏதோ ஒன்றுன்னு வச்சுக்கேன், நேராக போயிட்டு தலைவரே அந்த போட்டோவை செஞ்சு கொடுத்ததே நான் தான், அதை வச்சு இவ்வளோ பொய் சொல்றியே, பொய் சொல்கிறதுக்கு ஒரு நியாயம் வேணாமா? அப்போ நீங்கள் போய் கேட்கலாம்ல, ஏன் தலைவரே இப்படி பொய் சொல்கிற? உனக்கு அந்த பற்று இருந்திருந்தால், புரியுதா? அந்த பற்று இருந்திருந்தால் என்ன செஞ்சிருக்கணும்? ராஜ்குமார் அவர்கள் நேராக சீமான் அவர்களிடம் போய், தலைவரை நீங்கள் சொல்றது அத்தனை பொய், டூப்பு டூப்பு விடாதீங்க, ஓரளவுக்கு தான் பொய் சொல்லணும். இப்போ நீங்கள் சொல்கிற பொய்யை வந்து மக்கள் எல்லாம் நம்பலாம், ஆனால் நான் நம்ப மாட்டேன். ஏன்னா அந்த போட்டோ ரெடி பண்ணி கொடுத்ததே நான் தான் அப்படின்னு அவர்கிட்ட நேராக போய் சொல்லியிருந்தா அந்த தவறை அவரும் உணர்ந்திருப்பார், பொய் சொல்கிறதும் குறைச்சிருப்பார். புரியுதுங்களா இல்லையா? உண்மையா இல்லையா? அப்போ இவர் வந்து சொன்னது உண்மையா பொய்யான்றது நமக்கும் தெரியல. ஏன்னா ஒரு போட்டோ ஒரு கிஃப்ட் ரெடி பண்ணி கொடுத்ததுல ஒரு நியாயம் இருக்குது, இத்தனை போட்டோ ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்களா அப்படின்றதுல ஒரு டவுட் இருக்குது. அதை தாண்டி இவருக்கு ஒரு நல் எண்ணம் இருந்திருந்தா நேராக என்ன பண்ணிக்கிறோம், தலைவர் சீமான் அவர்கள்கிட்ட போயிட்டு, தலைவரை நீங்கள் பேசுறதெல்லாம் பொய், நீங்கள் உங்க பேசுகிற பொய்யை வந்து எல்லாரும் ஏற்றுக்கலாம், நான் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு நேராக பேசியிருக்கணும். அதுவும் ரெண்டாவது தவறு. மூணாவது என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் இவர் தமிழன் தொலைக்காட்சியில் இருக்கும்போது செஞ்சு கொடுத்தது இதுவரையிலையும் எந்த விஷயமும் சொல்லாமல் திடீர்னு பெரியாரை பற்றி தலைவர் சீமான் அவர்கள் பேசணும், உடனே இவர் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தேன்னு சொல்லி சொன்னதும் இது எத்தனையும் நமக்கு சந்தேகமாக இருக்கிறது. அந்த சந்தேகம் உங்களுக்கும் வருது அப்படின்னா என்ன மாதிரி நீங்களும் யோசிக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதுவரையிலும் நம்ம newasthiram YouTube channel subscribe பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.